Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஆல்டோவில் K ten அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். ஓனர் ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரன்னிங் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குது. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் இருபத்தொம்போது பிடி தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஒன்று அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank for வாட்சிங்.